Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம மாரி வந்து காப்பாற்றிடுறாங்க. அவங்க வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. செண்பகவல்லி வந்து மாரியை அவங்க வீட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்துட்டு அப்படியே தூங்க வச்சிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து யாரையும் காணுமே, உதவிக்கு கூப்பிட்டா கூட யாரும் வர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த ஏரியாவில் இது மாதிரி பிரச்சனைனா ஒருத்தவங்க இருக்காங்க போல இருக்குது சரி செய்யறதுக்கு. அவங்கள வந்து கூப்பிட்றதுக்கு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வேற வேகமாக வரமாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யா வந்து அப்படியே வந்து பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சுமா, ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, ஏன் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லும்போது தேவி அம்மாவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது மாரிக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு. அதனால தான் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் ஆஸ்னி, ஸ்ரீஜா எல்லாரும் வந்து தேவி அம்மாவை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாரிக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு தாரா வந்து பேசுகிறாங்க. உடனே உனக்கு என்ன லூஸாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆஸ்னி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. என்ன சொன்ன, என்னையா திட்டுற அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேட்டோன்னே, அத்தை உங்களை திட்டல அத்தை, அறிவு உள்ளவன் யாராவது உங்களை திட்டுவானா அப்படின்னு சொல்லும்போது காவடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஆசினி. முக்கியமான வேலைக்கு போயிருக்காங்க மாரி. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவீங்களா? அதெல்லாம் முடியவே முடியாது. ஆசினி ரொம்ப தெளிவாக இருக்கா சிஸ்டர், நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தான் ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சக்தி வந்து வராங்க அந்த வீட்டில். வந்தோன்னே வந்து பாப்பாவை கொடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்படியே தாலாட்டு சாங் வந்து பாடுறாங்க. இவ்வளோ நேரம் வந்து பாப்பா வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருந்துச்சு. சக்தி கையில் வந்து குழந்தைய வச்சோன்னே அப்படியே வந்து குழந்தை வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருது. க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே என்ன சிஸ்டர், நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியலடா, எனக்கும் வந்து இது மாதிரி தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது மாரியை பார்க்குறதுக்காக ஒருத்தவங்க வந்து வராங்க. என்ன ஆச்சுன்னு தெரியுமா? எனக்கு தெரியும், என் கண்ணு முன்னாடி தான் இது மாதிரி ஆச்சு. மாரி இப்போதைக்கு நல்லபடியாக வந்து குணமாகணும். எப்போ என் குழந்தைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா நானாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பேன். மாரி வந்து துணிச்சலாக வந்து இறங்கி என் பொண்ணை வந்து காப்பாற்றிட்டா. அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் தயவு செஞ்சு வந்து எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்குள்ள வந்து ஒருத்தவங்க வந்து உட்காடுறாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக வந்து மாரியை செக் பண்ணிட்டு அப்படியே என்னமோ ஒன்று இடித்து அப்படியே மாரிக்கு வந்து கொடுக்கலான் இருக்கிறப்ப, கடவுளே நீதான்ப்பா நல்ல வழியை காட்டணும்னு சொல்லிட்டு மாரிக்கு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு மணி நேரத்தில் அவங்க ரெடி ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க, மோரில் உப்பு போட்டு கொடுத்து கொடுங்க சரிங்களா, அவங்க நிதானமாக ஆகிட்டு எல்லாம் தெள்ள தெளிவாக வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க.
கடவுளே காப்பாத்துப்பா, நீ இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் மாரிக்கு அந்த பொருளை வந்து நம்ம எடுத்து கொடுத்துருவோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வாசுகி அம்மா நீங்கள் தான் வந்து உதவி செய்யணும், இது ஒன்றும் தப்பான இதுக்காகலாம் எடுக்கல, ஒரு நல்ல இதுக்காக தான் எடுக்கிறோம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி வாசுகியை வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த இடத்துல செண்பகவல்லி ஒரு பக்கம் அவங்க பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உனக்காக தான் இந்த அக்கா இப்போ இப்படி இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு இவங்களை அம்மான் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி குழந்தைகிட்ட வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க செண்பகவல்லி. தாராவும் நம்ம சங்கரபாணி வந்து ரூம்குள்ளே போயிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் இந்த வீட்டில் என்ன தான் நடக்குது? பாட்டு பாடுறாங்க, மாறி இருந்தாலும் பாட்டு பாடி பூஜை பண்ணுறா. சரி மாறி வீட்டை விட்டு போனாலும் இது மாதிரி விஷயம்லாம் நடக்காதுன்னு பார்த்தா வேறு லெவலில் மாயாஜாலம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கும் ஒன்றும் புரியல. சக்தியை இந்த வீட்டுக்கு தங்க வச்சதே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் பண்ணாதானா? சிஸ்டர் என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சங்கரபாணி வந்து பண்ணுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐடியா முதல்ல சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அது தேருமா தேராதான்னு சொல்கிறேன். பழைய ஐடியா தான், பழைய ஐடியான்னு சொல்லி கிண்டல் பண்ணக்கூடாது. கேட்டில் இந்த மாதிரி ஒயர் வையே, இப்போ தானே வந்து சக்தி வந்து வெளியில் போனால் அவள் திருப்பி வீட்டுக்குள்ளே வரப்ப எப்படி இருந்தாலும் கேட்டை தள்ளிட்டு தானே வரணும், பிரச்சனையாயிடும்ல. சிஸ்டர் பழைய ஐடியாவாக இருந்தாலும் சூப்பர் ஐடியா, நான் பாருங்களேன் சூப்பராக வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஏதேதோ விஷயத்தை வந்து கேட்டில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல நம்ம சங்கரபாணி. ஒரு பக்கம் ஸ்லோ மோஷனில் வந்து சக்தி மாட்டுக்கு வராங்க. சக்கரபாணி சீக்கிரம் செஞ்சு முடிடா அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன இதுவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பெருமையாக இருங்க சிஸ்டர், பொறுமையாக தான் செய்ய முடியும்னு செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே தாராவும் சங்கரபாணியும் அப்படியே வந்து வீட்டு வாசல் டோர் இருக்குல்ல அதுலேருந்து ஒரு 2 அடி தள்ளி வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டோரில் கை வைக்க போகிறான், அதுக்கப்புறம் நம்ம நினச்ச காரியம் எல்லாம் வந்து நிறைவேற போகுது சிஸ்டருங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து டோரை வந்து தள்ளிட்டு மாசம் அவங்க மாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உள்ளே வந்து வந்துடுறாங்க. அம்மன்கிட்டே விளாண்டா முடியுமா? உடனே அவங்க கையில் வந்து இப்படி இப்படி சுற்றி ஒரு பூவை வந்து கொண்டு வந்துடுறாங்க. சங்கரபாணி இந்த பூ உனக்கு தான், காதில் எடுத்து வச்சுக்க. பார்த்தீங்களா சிஸ்டர், நம்ம திட்டம்லாம் தவிடுபடியாக்கி காதில் பூ வச்சுக்க சொல்லுது. நீங்கள் பார்க்குறத பார்த்தா கேட்டில் என்னமோ பிரச்சனை பண்ணி வச்சுருக்கீங்க, அதான் நான் தொடுறப்ப எனக்கு ஏதோ ஆகும்னு நினச்சிங்க, நான் மாட்டுக்கு கேஷுவலாக வந்து டோரை திறந்துட்டு வந்த மாதிரியே சீன் போட்டுட்ருக்கீங்களே சிஸ்டர், பார்த்தீங்களா என்னமோ என் கூட நின்று வேலை பார்த்த மாதிரியே இது பேசிக்கிட்டு இருக்கு, என்ன சிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நீ தான்டா சரியா பொறுப்பே இல்லாமல் வந்து இது மாதிரி செஞ்சிருப்ப, நானா நானா அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து கேட்குறாங்க. வாங்க சிஸ்டர் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சங்கரபாணி வந்து தொடுறாங்க. என்ன இருக்க போகுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போன்னு பார்த்து என்னடா சங்கரபாணி இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பாட்டப்பட்டு சங்கரபாணி வந்து தொட்டுட்டாங்க நம்ம தாரா. அப்போன்னு பார்த்து ஆசினியும் ஸ்ரீஜாவும் என்ன அங்கே சத்தங்கிற மாதிரி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க கட்டையை வந்து எடுக்கிறாங்க.
ஸ்ரீஜா என்ன பண்ணலாம், முதல்ல அவங்கள அடி அடின்னு அடிப்போம், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சங்கரபாணி வந்து கையில் அடித்தா அவர் எடுத்துருவார் அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் வந்து அதை எடுங்க எடுங்கிற மாதிரி ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் சும்மா கட்டையை வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு சங்கரபாணி வந்து அவராக தான் எடுத்தாப்புல. அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அம்மன் வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. ஏ இது ஒரு சரியான சந்தர்ப்பம், விட்டுறாத, நம்மளை பொறுத்தளவுக்கு அவங்க இன்னமும் வந்து தொட்டுட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லி சும்மா ஓட ஓட அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டில் தான் பிரச்சனை பண்ணி வச்சுருக்காங்க, அதை தொட்டு தான் இந்த மாதிரி ஆச்சு. ஆனால் இவங்க சக்கரபாணி வந்து ஓடி ஓடி கபடி விளாட்ற மாதிரி சுற்றி சுற்றி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து நம்ம ஆஸ்னி ஸ்ரீஜாவும் சும்மா வந்து விடலையே, எங்கே போனாலும் அந்த இடத்துல அடி அடின்னு அடிக்கிறாங்க. சிஸ்டர் இவங்க வேணும் தான் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை பாருங்க வர வர காமெடி பீஸாக ஆக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கேட்குறாங்க, எதுக்கடி எங்களை அடிக்கிறீங்க, சும்மானு இருங்க, நீங்கள் பேசக்கூடாது, நாங்கள் அடிக்கணும், இப்போ நீங்கள் வாங்கணும், அதை தான் நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இப்போ தான் வந்து சூர்யா காதுலேயே வந்து சத்தம் வந்து கேட்டிருக்கு போல இருக்குது. பார்வதியும் சூர்யாவும் வந்து வராங்க. அந்த இடத்துல உடனே கட்டையை தூக்கி போட்டாங்க. அப்பாடா வந்துட்டாங்க சிஸ்டர், அதனால தான் பாவம் பார்த்து கட்டையை தூக்கி போட்டாங்க, இல்லாட்டி இவங்கெல்லாம் சும்மா விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஒவ்வொருத்தர் வந்து சாஞ்சு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. சங்கரபாணியும் நம்ம தாராவும் அப்படியே வந்து எந்திரிக்க முடியாமல் எந்திரிக்கிறாங்க. எதுக்கடி எங்களை அடிச்சிங்க சித்தப்பா, உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும் சித்தப்பா, நான் மட்டும் அடிக்கலைன்னா அதான் நாங்கள் தான் 2 செகண்ட்லேயே வந்து எடுத்துட்டோம்ல கையை, அதுக்கப்புறம் ஏண்டி 10 நிமிஷம் வந்து சும்மா உரி உரின்னு உரிச்சு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சித்தப்பா நாங்கள் இது மாதிரி பண்ணனால்தான் நீங்கள் இப்போ தெம்பாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்கன்னு காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸ்ரீஜாவும் சூர்யா வந்தோன்னே, அம்மா நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்துடுவோமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அவங்களாம் சூப்பராக தான் இருக்காங்க, வேணா ட்ரையல் பண்ணி பார்ப்போமா, திருப்பியும் முதலேருந்தா சிஸ்டர் நான் இங்கேயே தூங்கிடுறேங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து அசந்து வந்து தூங்குற மாதிரி காட்டி எபிசோட அல்டிமேட் ஃபன்னாக முடிச்சிருந்தாங்க.